வாகனம் ஸ்டார்ட் ஆக மாட்டேன். நேற்று பேலியகொடையில் வந்து ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கு.
காலை உணவு வந்து பழைய மீன் குழம்பும் பானும். பெரிய ஒரு சர்ச் ஒன்று இருக்கு. இங்கே இருக்கிற சர்ச் எல்லாமே வந்து அந்த காலத்தில் கட்டப்பட்ட.
நேற்று நாங்கள் எங்களோட வாகனம் வந்து இதுக்குள்ளால தான் கொண்டு வந்தாங்க. ரீகவரி போட்டு இன்னும் ஒரு வாகனத்தில் ஏற்றி ஒரு பரபரப்பான சூழ்நிலைக்கு உள்ளே போயிட்டு தான் நாங்கள் வெளியே வந்துருக்கு.
பாருங்க எவ்வளவு தங்க நகை.
நேற்றைக்கும் இன்றைக்கும் பார்க்குறதுக்கும் அப்படி ஒரு வித்தியாசம் ஒன்று தெரியுது. கராஜியில் கலட்டி பார்க்க சொன்ன விஷயம் என்னென்னா, நல்லூருக்கு அண்டின பகுதிகளில் இப்படியான மீன் சந்தை, மரக்கறி சந்தை ஒன்றுமே இருக்காது. மேலே தான் அந்த பகுதி இருக்குது, உள்ளுக்குள்ள ஜெயில். ஓ பாப் இங்கெல்லாம் கோயிலுக்கு பக்கத்துலேயே எல்லாமே வச்சுக்கணும் விதவிதமான சைலன்சருக்கு தானே. அந்த சைலன்சருக்குள்ள வந்து மண்ணுகளை அடைஞ்சு விட்டுறாங்க. இனிய காலை வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் அறுபத்தி ஐந்தாவது நாள் நாங்கள் நீர்கொழும்புல நிற்கிறோம். நேற்று வந்து நீர்கொழும்புக்கு வந்து நாங்கள் வந்து மயூரன் அண்ணா அவச்ச வீட்டை வந்து நின்று நாங்கள். நேற்று மயூரன் அண்ணா நின்றவர் இன்றைக்கு ஆள் இல்லை. நேற்று வந்து ஒரு சமையல் ஒன்று போட்டுனாங்க. இன்றைக்கு மயூரன் அண்ணா வந்து ஒரு சின்ன ஹாலிடேலாம் வந்தவர், ஒரு ஒரு கிழமை லீவ்லாம் வந்தவர். வந்ததே மெயினாக வந்து நல்லூருக்காண்டி தான். நல்லூர் திருவிழா நடக்குது நாளைக்கு. நல்லூர் திருவிழா இருபத்தி ஓராம் தேதி வந்து நல்லூர் திருவிழா. நாங்களுமே வந்து நல்லூரை மிஸ் பண்ணுறோம். என்ன செய்கிறது, தொடங்கிட்டோம். முடியும் மட்டும் என்ன வந்தாலும் வந்து ஒன்றுமே செய்யலாத ஒரு இது. ஒரு சின்ன இழப்புகளை ஒன்றை செய்தால் தான் ஒரு ஒன்றை பெற்றுக்கொள்ள முடியும். அது மாதிரி நல்லூருக்கு போக முடியாத நிலை. சரி, அண்ணா நல்லூருக்கு போயிட்டார். அப்போ அண்ணாட்ட சொல்லிட்டோம், அண்ணா எங்களுக்காண்டியும் நல்லூருக்கு போயிட்டு வாங்கன்ட்டு அண்ணாவை அனுப்பி வச்சாச்சு. அவர் போய்க்க வந்து ஒன்றுமே சொல்லல, தம்பி நில்லுங்க நான் போயிட்டு வரேன்னுட்டு. போன முறையும் அப்படி தான் ஆட்டோவில் வந்து நாங்கள் வந்த உடனே திறப்பூர் ஆள்கிட்ட கொடுத்துட்டு தான் போய்டு போங்க வந்துட்டு இந்த இடத்துல ஆட்கள் ஒருத்தருமே இருக்கையில் அப்படியே எங்கள்கிட்டயே வீட்டை தந்துட்டு போயிட்டார். அது வேறு. இந்த முறையும் அப்படியே தந்துட்டு போயிட்டார். நீர்கொழும்புல நாங்கள் கிட்டத்தட்ட மூணு நாலு நாட்கள் வந்து நிற்க போகிறோம். இங்கே இருக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து காட்ட போகிறோம். நேற்று வந்து அந்த கடற்கரை ஓரமாக வந்து போனாங்க. அந்த அருகம்பையில் இருந்த மாதிரி ஃபுல்லாகவே அந்த டூரிஸ்ட் பிளேஸை கவர்ற மாதிரி எக்கச்சக்க கடைகள் எல்லாமே இருக்குது. நைட் லைஃப் வந்து இங்கே நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம். நீர்கொழும்புல இருக்கிற ஒவ்வொரு ஒரு விஷயங்களையும் வந்து காட்டுவோம். அதோட எங்கட சேனலுக்கு வந்து நான் புதுசாக வந்திருந்தா மறக்காம வந்து எங்கட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து வழிகிட்டு இலங்கை பூரா இருக்கிற இருபத்தஞ்சி மாவட்டத்துக்கும் எங்களுடைய வேன் ராசாத்தியில் வந்து பயணத்தை மேற்கொண்டாங்க. அதில் அறுபத்தஞ்சாவது நாள். தெரியாதவர்களுக்கு எங்களுடைய காணொலியை பதி பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்கிற பெரிய ஒரு ஆதரவு பகிர்வு மட்டும்தான்.
நகரப்புறத்தில் இருந்தாலுமே வந்து இந்த வீடு வந்து சரியான ஒரு அமைதியான இந்த சூழல் வந்து நல்ல அமைதியாக ஒரு கிராமப்புறத்தில் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வை வந்து ஏற்படுத்துது. ஃபுல்லாக வந்து இந்த மரங்கள் வச்சபடியாக தான் நல்ல குளிர்ச்சியாக வர இருக்குது. இந்த இதுகளெல்லாம் ஐடியாக்கள் எல்லாம் நீங்களும் உங்களை வீடுகளில் வந்து பயன்படுத்தி கொள்ள கூடிய மாதிரி இருக்கும்.
திரவு மீன் குழம்பு வச்சுனாங்க, அது மிச்சமாக இருக்குது. பான் வேண்டி இல்லாட்டி சோறு அரிசி வேண்டி சோறை போகிறா இப்போ சாப்பிடலாம் மத்தியானத்துக்கும். அதுக்காண்டி வேண்டுறக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம். மிச்சாக்கள் உள்ள தயாராகி கொண்டிருக்கணும்.
மற்றது நேற்று என்ன சம்பவம்னா வந்து நேற்று நாங்கள் வரைக்க நீர்கொழும்பு கொழும்புலேருந்து நீர்கொழும்பு வரைக்கும் வந்து பேலியகொடை மீன் சந்தைக்கு போயிருப்போம். மீன் சந்தையில் வந்து க்ரௌடே இல்லாமல் மீன் சந்தையில் ஆட்களே இல்லாமல் இருந்திருக்கும். நாங்கள் அதில் நினைச்சு நாங்கள் வந்து சந்தை வந்து பூட்டிட்டு அதான் ஆட்கள் இல்லை, லேட் ஆகிட்டு வேலைக்கு வந்திருக்கோம்னு நினச்சி நாங்கள். ஆனால் நாங்கள் அங்கேருந்து வந்து இங்கே வந்த அப்புறம் தான் எங்களுக்கு நியூஸ் தெரியும். நேற்று பேலியகொடையில் வந்து ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கின்றத வந்து நியூஸினூடாக அறியக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட இரவு நாங்கள் வீடியோ போட்ட அப்புறம் வீடியோ பார்த்துட்டு கணக்கு பேர் சொன்ன வந்து ப்ரோ அங்கே ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்தது, அதனால தான் அங்கே ஆக்களே இல்லை க்ரௌடே இல்லைன்ட்டு நாங்களும் நினைச்சோம் மீன் சந்தை பூட்டிட்டு எங்களுக்கு அந்த சம்பவம் தெரியாது. இப்போ அதை நினைச்சு தான் வந்து அங்கே இருக்கிற மீன் சந்தை வந்து அவ்வளோ வெறிச்சோடி போய் காணப்பட்டது. ஒரு பரபரப்பான சூழ்நிலைக்கு உள்ளே போயிட்டு தான் நாங்கள் வெளியே வந்திருக்கிறோம்ன்றதை உணரக்கூடிய மாதிரி இருந்தது. எப்படி அண்ணா இரவு இருந்தார், விடிய காணாம போயிட்டார்,
ஆள் வெளியே போயிட்டார் கோயிலுக்கு, நல்லூருக்கு.
நல்லூருக்கு போயிட்டார். ஆள் கோயிலுக்காண்டி தான் வந்தது.
ம்
நேற்று நாங்கள் வந்த நாள் தான் ஆளும் வந்தது. நான் முதலே சொன்னவர் வந்தால் கட்டாயம் நில்லுங்கோண்டு. எங்களுக்கு வீட்டே தந்துட்டு போயிட்டார் என்ன.
வீடே நீங்கள் வச்சுக்கொள்ளுங்கடா, என்ன வச்சு செய்யுங்கடா வீட்டை வச்சு.
அப்போ வளமையாகவே நாங்கள் வாகனத்தில் எங்கே நேரம் கிடைச்சாலே சமைப்போம். வீடு கிடக்கு, அதோட எல்லா சாமானும் கிடக்கு. இப்போ வெளியில் இப்போ காசு கொடுத்து சாப்பிட்றத விட இங்கால சமைச்சா வந்து இன்னும் ஆரோக்கியமாகவே இருக்குது. அதோட மீனும் ஃப்ரீயாக இருக்கு. என்ன மீன் மீன் குழம்பு இருக்குது.
ஆ மீன் காணுங்க.
முதல் விடிய பானை வேண்டி லைட்டை அடிச்சுட்டு கொஞ்சம் சோத்தையும் போட்டு விட்டோம்டா மத்தியானத்துக்கு இரவுக்கு எல்லாத்தையும் காணும். அது பக்கத்தில் இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து கொச்சிக்கடைன்ற இடம். இப்போ கொழும்புலையும் கொச்சிக்கடை பார்த்துருப்பீங்க. இப்போ நான் பஸ் பஸ்ஸாக இந்த இடத்துக்கு வந்துட்டு தம்பி கொச்சி கடைக்கு வாங்கொண்டு நான் சொன்னேன், அண்ணன் நான் நீர் கொழும்புல நிற்கிறேன், கொழும்புல இல்லை கொச்சி கடை இருக்கட்டு கேட்டுறார். பிறகுதான் இங்கேயும் வந்து ஒரு கொச்சி கடை ஒன்று இருக்குது.
எட்டு ஒன்பது மணிக்கே வந்து நல்ல ஒரு பரபரப்பாக இருக்குது இந்த இது வந்து.
பிரதான வீதி தானே கொழும்பு டு அனுராதபுரம்.
ம்
புத்தளம் தான் மெயின்.
கொழும்பு டு அனுராதபுரமா
புத்தளம்
சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து நாங்கள் பானை வேண்டுவோம்.
முதல்ல பத்தொம்பது இது நேற்று இவ்வளோ ரெண்டு கொண்டு
பார்த்து பண்ணுங்க, அரிசியும் வேண்டுவோம். இங்கால வந்து அரிசி மரக்கறி எல்லாமே வந்து எடுக்கு. சந்தைக்கு போகலாம்னு பார்த்தா அதில் பார்க்கிங் இல்லாமல் இருக்குது. அப்போ நேராக சூப்பர் மார்க்கெட்டுக்கு விட்டுட்டேன். இந்த இந்தியாவில் மார்க்கெட்டில் பெரிய பெரிய பார்க்கிங்கள் இருக்குது.
கீரி சம்பா. இதில் வந்து எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ தான் இங்கே மரக்கறி வந்திருக்கு. மீன்கள் இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
மாடா சிக்கனு
சிக் சிக்கன் லிவர் ஈரல் அப்படியே போட்டுட்டு சின்ன ஃப்ரை ஒன்று பண்ணால் நல்லா இருக்கும்.
என்ன செய்ய போகிற நீ? கறி வைக்கவா?
கண்ணால் ஈரல் சாப்பிட்டு தனி இப்போ இப்போ வேறு கடையில் தனி தனியாக கிடைக்காது. இதில் எல்லாம் தனி பார்ட்ஸ் பார்ட்ஸாக எடுத்து வச்சுக்கணும். லெக் தனியாக இருக்குது, செஸ்ட் தனியாக இருக்குது. ஆனால் ஒன்று ஒன்று ஒரு விலை. லிவர் வந்து எண்ணூற்றி தொண்ணூறுரூவா கிலோ. அரிசி தான் வேண்டும் வந்து நாங்களாம். ஆனால் எக்கச்சக்க சாமான் வந்து பண்ணி கொண்டு போகிறோம். கிட்டத்தட்ட மூணு நாலு நாட்கள் நிற்கிறதானே, அப்போ தேவையாண்டு. இன்றைக்கு காலை உணவு வந்து பழைய மீன் குழம்பும் பானும் வேறு லெவலாக இருக்கும். சோறு போடுவோம்னு பார்த்தோன்னா அது மதியம் போடுவோம்ட்டுட்டு பானை வேண்டி வந்துட்டோம்.
கேட்டுட்டு வந்திருக்கேன். இன்றைக்கு ஒரு நாள் இங்கே தான் தங்க வேணும். இப்போ சாப்பிட்டுட்டு நாங்கள் நீர்கொழும்புல அடுத்தடுத்த இடங்களை பார்க்குறக்காண்டி வெளிக்கிட்டுட்டோம். முதலாவதாக ஃபோர்ட் ஒன்று இருக்குது, நீர்கொழும்பு கோட்டையை பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பீச் சைட்டால் போய் கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த டூரிஸ்ட் பிளேஸ் தான், டூரிஸ்ட்டை கவர்ற கணக்க விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. நேற்றிரவு நாங்கள் வந்து நாங்கள் வேறு நேரம் இந்த அருகம்பையில் அந்த டூரிஸ்ட் ஜோனுன்னு போட்டிருந்தது தானே, அது மாதிரி இங்காலையும் வந்து எக்கச்சக்க வீதிகள் வந்து டூரிஸ்ட்டை கவர்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. நைட் வரக்கூடிய மாதிரி இருந்தால் காட்டுறோம். இங்கே வந்து கணக்க சர்ச்சுகள் இருக்குது, பழமையான சர்ச்சுகள் வந்து எக்கச்சக்கம் இருக்குது. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. இங்கே இருக்கிற சர்ச் எல்லாமே வந்து அந்த காலத்தில் கட்டப்பட்ட பழமையான சர்ச்சுகள். அதன் அமைப்புகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். டச்சு காலத்தில் கட்டப்பட்ட சர்ச் போல். இதில் பார்த்தீங்கன்னா புனரமைப்பு செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ போன முறை வந்து நாங்கள் போன முறை வரைக்கும் வந்து எக்கச்சக்க டூரிஸ்ட் வந்து இந்த இடத்தையும் வந்து பார்வையிடுறதுக்கு வந்திருந்தவ. கணக்கு வெள்ளைக்காரர் எல்லாம் நின்றவ. நாங்கள் ஆட்டோவில் வந்து நாங்களா அவ கணக்கு டூரிஸ்ட் வந்து நின்றவ. இந்த இது இந்த கட்டிட அமைப்புகள் எல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்கும். அந்த பழமை மாறாமல் வந்து இது இன்னுமே வந்து வச்சிருக்கணும்.
புனரமைப்பு செய்கிறபடியாக இப்படி இருக்குது. ராசாத்தி. அதோட இங்கால பகுதிகளில் வந்து கூடுதலான கிறிஸ்தவ மக்கள் வந்து வாழினம். எக்கச்சக்க சர்ச்சுகள் எல்லாமே இருக்குது. வந்தால் இதையும் வந்து கட்டாயம் மறக்காமல் பார்த்துட்டு போங்க. இதில் கோட்டைக்கு போகிற வழியில் லோக்கல் மார்க்கெட் ஒன்று பார்த்து நாங்கள் அந்த மார்க்கெட்டையும் வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோம். ஏன்னா வந்து ஒவ்வொரு ஒரு பகுதிகள்லையும் வந்து வித்தியாசமாக இருக்கும். அதோட விலைகள் அந்த இது எல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்கும். எக்கச்சக்க டூரிஸ்ட்டும் வந்து இதில் எல்லாம் பார்வையிட்டு கொண்டிருக்கணும். இங்கே ஃபுல்லாகவே துணி தானா, ஆடைகள்லாம் இந்த இடத்துல பேமெண்ட் மாதிரி போட்டிருக்கணும். ஒரு மரத்துக்கு கீழே கட்டிடத்தை பகுதி கண்டில்லை இந்த துணிகள் இதுகள்லாம் கட்டி எல்லா ஆடைகள், க்ளோத்ஸ்கள், மற்ற இந்த பலசர பொருட்கள் அது எல்லாமே விற்று கொண்டிருக்கணும். சாரி, நான் நினைக்கிறேன் வந்து இந்த மார்க்கெட்டில் வந்து மலிவாக விற்பினம் போல். இருநூற்றி எண்பது ரூபா இருநூற்றி எண்பது ரூபாண்டு ஐயா வந்து கூப்பிக்கொண்டிருக்கிறார். ஆ நேற்று நாங்கள் இந்த வழியால் வந்த நாங்கள் நேற்று அவ்வளோ க்ரௌடு இல்லை. நேற்று நாங்கள் எங்களோட வாகனம் வந்து இதுக்குள்ளால தான் கொண்டு வந்த நாங்கள். கொன்றைக்கு வந்து ஒரு சனமுமே இல்லை. இன்றைக்கு வந்து சரியாக இதாக கிடக்கு. நேற்றைக்கும் இன்றைக்கும் பார்க்குறதுக்கும் அப்படி ஒரு வித்தியாசம் ஒன்று தெரியுது. நேற்று எங்களோட வாகனத்தை இதால் ஓடிக்கொண்டு வந்து நாங்கள் அந்த நீதிமன்ற கட்டடத்தை இருக்குது தானே, அதால் வந்து கடற்கரையால் வந்துட்டு ஓடிக்கொண்டு வந்த நாங்கள். பிரதான சந்தையே இதுதான் என்று இப்போ தான் தெரியுது. ஆனால் நேற்று நான் அவ்வளவு க்ரௌட் இல்லாமல் இருந்தேன்ட்டு தெரியலை. இன்றைக்கு அப்படியே முழுக்கமே வந்து மாறிட்டேன். இருநூறுவா செருப்புகள்லாம் வந்து இருநூறுவா வந்து போட்டிருக்கணும். இங்கால வந்து மரக்கறி சந்தையும் இருக்குது. மரக்கறியெல்லாம் போட்டு எல்லாமே இதான் நம்ம எங்களோட ஊரில் பெரிய சந்தை மாதிரி நீர்கொழும்புண்ட பெரிய சந்தை தான். நாங்கள் வந்து மீன் மார்க்கெட்டுக்கு போனாங்க. மீன் மார்க்கெட் வந்து அங்கால பக்கத்தில் எனக்கு அந்த நீதிமன்ற கட்டட தொகுதி இருக்குது தானே, அதுக்கு பக்கத்துலேயே வந்து மீன் மார்க்கெட் இருக்குது. இது இந்த பாருங்க இவ்வளவு தங்க நகை மாதிரி கவரிங்ஸ் எல்லாம் போட்டு இதில் வச்சிருக்கணும். எல்லாமே இருக்குது ஒரே இடத்துல வந்து எல்லாமே வந்து போட்டிருக்கணும்.
எப்படியோ நேராக நீட்டுக்கு வந்து போய் கொண்டிருக்கோம். நாங்களும் இந்த ரோட்டுக்கு வந்தோடனே இதுலேருந்து பிரதான வீதிக்கு ஏறி தான் அங்கால பக்கத்தில் டவுனுக்கே போனாங்க. இது முடிகிற வாடில்லை, அப்படியோ போய் கொண்டிருக்கோம், அப்படியோ நீளத்துக்கு போய் கொண்டிருக்கோம். இப்போ நாங்களே வந்து இதில் வேணுங்க வெள்ளைக்காரர் வந்து இந்த வாசங்கள் இதெல்லாம் வேண்டி கொண்டிருக்கணும். உள்ளுக்குள்ளே வந்தோடனே பார்த்தோம் நாங்கள், எனக்கு ஃபாரினர்ஸ் வந்து இருந்தவ அதான் வித்தியாசமாக இருந்தது. ஃபாரினர்ஸ் கூடுதலாக வந்து இந்த சந்தைகள், மற்றது பழங்கால கோட்டைகள், மற்றது சேர்ச்சுகள், அவை இந்த வரலாற்றோட ஒப்பிட்ட விஷயங்கள் பார்க்குறதுக்கு வந்து சரியான ஒரு ஆர்வமாக இருப்பினோம். இதுக்கு இங்கால வந்து ஃபுல்லாக மரக்கறி சந்தை போட்டிருக்கோம். அதுக்கு அங்கால அப்படி நேராக போனோம்டா வந்து கடற்கரை வீதி. இப்போ சந்தை மூடி இருக்கிற நேரம் நாங்கள் வந்தோம்டா வந்து இதால் வாகனத்தில் வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நேற்றெல்லாம் வந்து வாகனத்தில் வந்த நாங்கள். சந்தைக்கு அருகாமையிலே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு தேரை வந்து மூடி வச்சுக்கிறோம். இங்கால அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் தேவஸ்தானம் பாருங்கள். இந்த பிரதான இடத்துலேயே வந்து காமாட்சி அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே இங்கால வந்து கருவாடு, இது வந்து கருவாடுகள் புரியுமா, கருவாடு கடை வச்சுக்கணும். பார்த்தீங்கன்னா எங்களோட யாழ்ப்பாணத்துலாம் இப்போ நல்லூர்னா நல்லூருக்கு அண்டின பகுதிகளில் இப்படியான மீன் சந்தை, மரக்கறி சந்தை ஒன்றுமே இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் கோயிலுக்கு பக்கத்துலேயே எல்லாமே வச்சுக்கணும். விதவிதமான கருவாடுகள் இந்த இடத்துல பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீர்கொழும்புல கருவாடும் வந்து ஃபேமஸ். இந்த பெரிய ஒரு இடம் அங்கால மீன் சந்தை இருக்குது. அதையும் நாங்கள் உங்களுக்கு விடிய கொண்டே காட்டிக்கொள்கிறோம். எக்கச்சக்க கருவாடுகள் வந்து இங்கே போடுவினோம். பெரிய தேசத்துக்கே ஃபுல்லாக வந்து கருவாடுகள்லாம் வச்சிருப்பினோம். பாருங்கள், இப்போ எந்த பெரிய கருவாட்டு சந்தை. இப்போ யாழ்ப்பாணத்துல எல்லாம் வந்து கருவாடுகளுக்கு புரிம்பா பெரிய பெரிய கடைகள் வச்சிருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக பிடிபடுற மீன் இருக்குது தானே, அந்த மீன் மீன்களை இவையிலே கருவாடு போட்டு இப்படி இப்படி இந்த மார்க்கெட்டில் போட்டு விற்று கொண்டு வைக்கணும். ஆனால் இந்த பாறையெல்லாம் வந்து எங்களோட ஊரில் வந்து பெரிய பாறை கருவாடு வரும் கூடுதலாக. நாங்கள் அக்கரைப்பேட்டை அங்காள சைடில் வந்து புகைக்கருவாடு பார்த்துனாங்க. அந்த புகைக்கருவாடுகள் இங்கே இல்லை. உப்பு போட்டு இந்த காய வச்சு இந்த கருவாடுகள்லாம் இருக்குது. சூடை, நெத்தலி, பாறை, சரி ஏ பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஃபுல்லாகவே வந்து கருவாடுகளுக்கான மார்க்கெட். தனியாக கருவாடுகள் மட்டும்தான் இந்த இடத்துல போட்டு வச்சுக்கணும். இதில் பாருங்க, சின்ன சின்ன நெத்தலி, பாறை, மாசி சம்பளம், மாசி இதுகளும் வந்து வச்சிருக்கணும்.
இதில் இந்தளவு பெரிய கருவாட்டு சந்தை வந்து இங்கே தான் பார்க்குறோம். நல்ல பெரிய இடம். அப்படியோ பார்த்துட்டு வந்து வலிக்கிறோம். அதில் பார்க்கிங்க்கு வந்து நூறுரூவா எடுத்தவ. இப்போ நாங்கள் கோட்டைக்கு வந்துட்டோம். நீர்கொழும்புண்ட டச் ஃபோர்ட். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட் ஒன்று இருக்கும். அங்காள பக்கம் இருக்குது தானே, அதான் அந்த அதிகாலை வந்து மீன் சந்தை. எக்கச்சக்க பேர் வந்து வருவினம். காலையில் வந்தால் மீன்களையும் வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இதில் போட்டுக்குவாங்க இலங்கை சிறைச்சாலை. இந்த சிறைச்சாலைக்கு பக்கத்துலேயே அங்கால வந்து நீதிமன்றம் இருக்குது. இப்போ நீங்கள் டச் ஃபோர்ட் நிகம்பு ஃபோர்ட்டுன்னு அடிச்சிங்கன்னா வந்து அந்த அந்த ஜங்ஷன் இருக்குல்ல, அதை தான் காட்டும். அப்படி நீங்கள் அதிலேருந்து இப்படி இங்கால பக்கத்தில் வந்தீங்கன்னா வந்து இதில் தான் அந்த கோட்டை பகுதி வந்து இருக்குது. டச்சு காலத்தில் கட்டப்பட்ட கோட்டை பகுதி. இங்கால பார்த்தீங்கன்னா மீனவ போட்டுகள்லாம் நிப்பாட்டி வச்சிருக்கணும். இங்கால வந்து கலப்பு பகுதி லகூன். இந்த லகூன் சஃபாரியும் வந்து இந்த இடத்துல இருக்கிற வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் மீனுக்கு போயிட்டு ஆட்கள் வந்து விலைகளை வந்து துப்புரவாகி கொண்டிருக்கணும். கூடுதலாக இந்த சூடை மீன்கள் அதுகள் வந்து பிடிபடுறதை காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட கோட்டைக்கும் வந்து எனக்கு பேர் பார்வையிடடி. கோட்டைக்குள்ளாண்ட சிறைச்சாலை இருக்குடா, அது ஜெயிலடா. மேலே தான் அந்த பகுதி இருக்குது, உள்ளுக்குள்ள ஜெயில். ஓ பாப், அதான் அதில் வெயிட்டிங் கணக்கு பேர் நிற்கணும், ஆக்கள் நிற்கணும்னு பார்த்தோம். கோட்டை பார்க்க வந்து நிற்கணும்னு பார்த்தோம். ஆனால் இது வந்து சிறைச்சாலைக்கு வந்துருக்கணும்னு நினைக்கிறேன். ஓ, சிறைச்சாலை கதவுகள் வந்து அந்த இடத்துல இருக்குது. கோட்டை அப்போ இதில் இருந்து இந்த இருக்குது தானே, இதுலேருந்து இந்த மேற்பகுதி இவ்வளோ தான் கோட்டை. இதுக்குள்ளே உள்ளே போனோம்னா வந்து சிறைச்சாலை. தொல்லியல் பாதுகாக்கப்பட்ட சின்னங்கள் ரெண்டு போட்டிருக்கு. இங்கால அந்த கோட்டை, இதுக்கு மேலே தான் கோட்டை பகுதி. வாடா, நாங்களும் இதை பார்த்துட்டு நாங்கள் நினச்சோம் கோட்டையை பார்க்க வந்துக்கிறாங்க, கோட்டையை பார்க்க வந்துக்கிறாங்க. பார்த்தா ஜெயிலை பார்க்க வந்துக்கிறாங்க. இது இதில் வந்து பழமையான சேர்ச் ஒன்று இருக்குது. ஹாய் அக்கா வந்து பார்க்காம போகிறா, தனியாக சோலோவாக நடந்து போகிறா. இதுதான் கோட்டைன்ற முகப்பு பகுதி. நான் நினைக்கிறேன் இந்தளவு சின்ன கோட்டையாக இருக்கா, அதன் உள்பகுதியை வந்து சிறைச்சாலையாக வந்து பயன்படுத்தினான். அந்த பாருங்க, இதுலேருந்து மேலே பார்த்தா தெரியுது. அதில் இது எல்லாமே வந்துருக்கு.
எப்படி இருக்கும் இந்த வெக்கைக்கு உள்ள இருக்கு? என்ன செஞ்சாலும் வைப்பாங்க உள்ள கொண்டு. என்ன தப்பு செஞ்சாலும் வைப்பாங்க.
இதுல அடிபடும் ரெண்டு இருந்து வாங்க ஜெயில எப்படி இருக்கு?
அது கோர்ட்ஸுக்கு முதல்ல போலீஸுக்கு போட்டு பின் கோர்ட்ஸுக்கு.
இப்போ பின்னால் இருக்கு பாருங்க, இந்த பின்னால் இருக்கிற இந்த தூபி மட்டும்தான் வந்து கோட்டைக்கான பகுதியாக இஞ்சி கிடக்கு. அதுக்கு பின்னால் வந்து சிறைச்சாலை. எல்லாருமே வந்து இந்த இடத்த தேடி வந்து பார்க்கணும். இந்த கோட்டைக்கு பக்கத்திலே எங்கால ஒரு சர்ச் ஒன்று இருக்கு, பழமையான church, Stephen's church Negombo first school. அந்த சர்ச்சுக்கு பக்கத்துலேயே சின்ன ஸ்கூலும் ஒன்று இருக்குது, சிறுவர்களுக்கான ஸ்கூல். கட்டிட அமைப்புகள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குண்டு. அந்த காலத்தில் கட்டப்பட்ட கட்டிடங்கள். இந்த மாதிரி கட்டிடக்கலையெல்லாம் பார்க்குறதுக்கு வெள்ளைக்காரர் ஆர்வம் செலுத்தினோம்.
அதோட அந்த கொழும்புல நிற்க வந்து அந்த பார்க்கிங் பிரச்சனை போட்டுனாங்களானே, இப்போ காசு கூட வேண்டினோம், காசு தந்துட்டு போங்க ஒன்றினோம், அப்படி இல்லாட்டி வாகனத்தை எடுங்க ஒன்றினோம். நாங்கள் வீடியோ ஸ்டார்ட் பண்ணினோம்னா ஆள் அந்த கதையும் இல்லை. அதுக்கு பிறகு போட்டார். அதுக்கு பிறகு நாங்கள் கூப்பிட்டு காசு கொடுத்துட்டு வந்த நாங்கள் ரெண்டு மணி தேவை நின்று நாங்கள் நூற்றி நாற்பது ரூபா வந்தது. ஆனால் அவர் முந்நூறுரூவா கேட்டவர். இப்படியாக உங்களையும் வெரட்டினா வந்து நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்க வேண்டாம், பயப்படாங்க. அதோட அந்த அக்கா ஒரு ஆள், இப்படியான அனுபவம் பெற்ற அக்கா ஒரு ஆள் இங்கே வந்த நேரம் வந்து இப்படி தான் தம்பி பார்க்கிங் காசு கேட்டவன், நாங்கள் கொடுக்காம வாதாடிட்டு போனாங்க. ஆனால் அதுக்கு பிறகு வந்து வந்து பார்க்க வாகனம் ஸ்டார்ட் ஆக மாட்டேன்ட்டு அதுக்கு பிறகு வாகனத்தை வந்து ரீகவரி போட்டு இன்னும் ஒரு வாகனத்தில் ஏற்றி ரீகவரி அந்த வாகனத்தை ஏற்றி கொண்டு கராஜில் இறக்கினேன்னு சொன்னவன். அதுக்கு பிறகு கராஜில் கழட்டி பார்க்க சொன்ன விஷயம் என்னென்னா வந்து சைலன்சருக்கு தானே, அந்த சைலன்சருக்குள்ள வந்து மண்ணுகளை அடைஞ்சி விட்டுறாங்களோ, அது போய் ஸ்டார்ட் வராமல் விட்டுட்டு அந்த மாதிரி கராஜ்கார சொன்ன வேண்டு. இப்படி சில வேளை அப்படி விரட்டி அவையில்ட இதுகளுக்கு வந்து ஒத்துக்கொள்ளாட்டி அப்படி செய்வினோம். இது வந்து இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தனக்கு நடந்ததுன்னு சொன்னோம். ஆனால் இப்போ எல்லாம் அப்படி செய்யலை. அது இப்போ எல்லா இடத்துலையும் வந்து கேமரா இருக்குது. என்ன செய்தாலும் வந்து அந்த கேமரா வந்து ஆப்பிட்டு பட்டினோம். ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி சொச்சம் எல்லாம் வந்து அந்த கேமராக்கள் இல்லை. ரெண்டாயிரத்தி நாலோ ரெண்டாயிரத்தி பதினாலோ சம்திங் அப்படி தான் சொன்னோம். அந்த நேரம் எல்லாம் வந்து கேமராக்கள் இல்லை. அப்போ அப்படியா இருக்கிற தருணத்தில் இப்போ இப்போவும் அப்படி உங்களுக்கு மாற்றினோம்னா வந்து நீங்கள் அதுக்கு அடிபணியவே தேவையில்லை. ஏண்டா கேமராக்கள் இருக்குது, எந்த விஷயம் வந்தாலும் வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பின்னால் நான் போய்க்க கொஞ்சம் பேர் வந்து வந்து என்னட்ட கேட்கணும், தம்பி ஃபோட்டோ ரெண்டு மூணு எடுக்கடாண்டு. நான் சொன்னேன், நானே இங்கே கெஸ்ட்டாக தான் வந்து நிற்கிறேன், வேலை செய்ய வரவே இல்லைண்டு நான் இந்த சேர்ச்சுக்கு பொறுப்பாட்டிக்கிறேன் மாதிரி அவையில் நினச்சிட்டுனோம்.